எல்லா புகழும் இறைவனுக்கே. ஆங்கிலத்துல ஆர்ட் அண்ட் ஃபியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் ஒண்ணு இருக்கு. அதுல ஒரு செராமிக் டீச்சரை பற்றிய ஒரு கதை. செராமிக் டீச்சர் யாருன்னா இந்த பானை செய்ய கத்துக் கொடுப்பவங்க, இந்த ஸ்கல்ப்சர்ஸ், இந்த சிலைகள் வடிக்க கற்றுக் கொடுப்பவர்கள், அவங்கதான் வந்து செராமிக் டீச்சர்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த டீச்சர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கிளாஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ ரெண்டு குரூப்பா பிரிச்சாங்களாம். ஒன்னு குரூப் ஏ, இன்னொன்னு குரூப் பி. இந்த குரூப் ஏ கிட்ட ஒரு டாஸ்க் கொடுக்கறாங்க, பிக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கறாங்க. குரூப் ஏ கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு 10 நாள் டைம், அந்த 10 நாள்ல உங்களால எத்தனை பானைகளை செஞ்சு கொண்டு வர முடியுதோ அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு மதிப்பெண் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பானை பெர்ஃபெக்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அந்த குவாலிட்டி எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனா நீங்க எத்தனை பானையை செஞ்சுட்டு வரீங்கிறது தான் முக்கியம்னு சொல்றாங்க. அதே போல இந்த குரூப் பிக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கும் அதே 10 நாள் தான் டைம், ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு பானை தான் செய்ய போறீங்க. அந்த பானை ரொம்ப பெர்ஃபெக்டா நான் எதிர்பார்த்த மாதிரி அழகா இருக்கணும்னு சொல்றாங்க. 10 நாள் கழிச்சு திருப்பியும் அந்த குரூப்பை அசம்பிள் பண்றாங்க. அவங்க செஞ்ச பானை எல்லாம் கொண்டு வந்து வச்சாங்களாம். அப்போ இந்த செராமிக் டீச்சர் அனலைஸ் பண்றாங்க. அனலைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. இந்த குரூப் பி செஞ்ச ஒரே பானையை விட இந்த குரூப் ஏ செஞ்ச கடைசி பானை அவ்வளவு பெர்ஃபெக்டா அழகா இவங்க எதிர்பார்த்த மாதிரியே வந்திருக்கு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல இருந்து ஒரு விஷயத்த அந்த செராமிக் டீச்சர் கன்க்ளூட் பண்றாங்க. என்னன்னா, இந்த குரூப் பி என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரே ஒரு பானை தான் செஞ்சிருப்பாங்க எல்லாரும் சேர்ந்து. இவங்க எதுவுமே புதுசா கத்திருந்திருக்க மாட்டாங்க. இந்த ஒரே பானையை எப்படி பெஸ்டா கொடுக்கலாம், பெஸ்டா கொடுக்கலாம், பெஸ்டா கொடுக்கலாம் அப்படின்னு மட்டும் தான் யோசிச்சிருப்பாங்க. தோல்வியிலிருந்து எதுவுமே கத்திருக்க மாட்டாங்க. ஆனா இந்த குரூப் ஏ என்ன பண்ணிருப்பாங்கன்னா, முதல் நாள் ஒரு பானை செஞ்சிருப்பாங்க. அந்த பானையில இருந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வந்திருக்கும். அதுல இருந்து கத்துக்கிட்டு அடுத்த நாள் ஒரு பானை செஞ்சிருப்பாங்க, அது அதை விட பெஸ்டா இருந்திருக்கும். அடுத்த நாள் ஒரு பானை செஞ்சிருப்பாங்க, அது அதை விட பெஸ்டா இருக்கு. அடுத்த நாள் அந்த மிஸ்டேக்ஸ்ல இருந்து லேர்ன் பண்ணி ஒரு பானை செஞ்சிருப்பாங்க, அது அதை விட பெஸ்டா இருக்கும். இப்படியே பண்ணி பண்ணி 10வது நாள் அவங்க கடைசி பானை செய்யும் பொழுது அவ்வளவு அழகா பெர்ஃபெக்டா வந்திருக்கு அப்படிங்கறத கன்க்ளூட் பண்றாங்க. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்ம ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறோம்னா, அது பேச்சாளராக இருக்கட்டும், கவிஞர்களாக இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கட்டும், இல்ல டாக்டரா இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே நம்ம முதல் நாள் நம்முடைய துறையில் சார்ந்த ஒரு விஷயம் செய்யறோம்ல, நம்ம படைப்பை கொடுக்கறோம்ல. இப்ப நான் ஒரு கவிஞர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா, நான் ஒரு கவிதை எழுதுறேன்ல, முதல் நாள் என்னுடைய கவிதை நான் தொடங்குறேன்ல, அதை விட ஒரு மோசமான கவிதையை என்னுடைய வாழ்க்கையில நான் திருப்பி எழுதவே முடியாது. அப்படித்தான் இருக்கும் நம்முடைய முதல் படைப்பு, அப்படித்தான் இருக்கும். ஆனால் அதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டு அடுத்தடுத்த படைப்புகளை நான் சிறப்பாக கொடுக்க போகிறேன் என்பதிலே தான் என்னுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படுமே தவிர, ஒரே விஷயத்த கொடுத்தாலும் ஒரே படைப்பை நான் பெஸ்டா கொடுப்பேன் பெஸ்டா கொடுப்பேன்னு நினைச்சு நம்ம அதுக்காக ஒர்க் பண்ணும்போது அது கண்டிப்பாக பெஸ்டா வராது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில வெற்றியோட ரகசியம் என்னன்னா ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்கிராச் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம ஜீரோல இருக்கும்போது, நம்ம அதை பத்தி நமக்கு எந்த நாலேஜும் இல்லாத போது நம்ம விஷயத்தை ஸ்டார்ட் பண்றோம்ல, அப்படி ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து நம்ம ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்துச்சு, அதுல இருந்து தோல்வி வந்துச்சுன்னா அந்த தோல்வியிலிருந்து நம்ம என்ன பாடத்தை கற்றுக்கொண்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில அப்ளை பண்ணி அடுத்தடுத்த படைப்புகளை நம்ம கொடுக்கும் பொழுதுதான் நாம் வெற்றி உடையவர்களாக ஆகிறோம். நன்றி.